சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். umaiorubhaagan யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்தில் வர்ற 63 நாயன்மார்களை பற்றி வரிசையாக பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நாயனார் எறிபத்த நாயனார். sundarar இவரை பற்றி சொல்லும்போது இலைமலிந்த வேல் நம்பி எரிபத்தற்கடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட எறிபத்த நாயனார் சோழ நாட்டில் கருவூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. இந்த கருவூர்ல இருக்கக்கூடிய சிவனார் பேரு பசுபதீஸ்வரர். இந்த கருவூர் கோயில் வந்து ஆனிலை கோயில்னும் அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு சிவத்தலத்துல நம்மோட எறிபத்த நாயனார் வந்து தினமும் போய் தொழுதுட்டு இருந்திருக்காரு. நம்ம எறிபத்த நாயனாருடைய சிறப்பான குணம் என்னன்னா, சிவனடியார்களுக்கு யாராவது ஒருத்தர் தீங்கு பண்ணாங்க அப்படின்னா அவர் கையில வந்து ஒரு மழு வச்சிருப்பாராம். அந்த மழுவை தூக்கி எறிஞ்சி அந்த பிரச்சனையை வந்து உடனே தீர்ப்பாராம். அந்த சிவனடியார்களுக்கு யாரும் துன்பம் செய்ய விட மாட்டாராம். அவருக்கு வந்து வேற எந்த விதமான எண்ணமும் கிடையாது. சிவனடியார்களுக்கு தொந்தரவு யாராலும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் நம்மோட எறிபத்த நாயனாருக்கு வந்து இருந்துச்சு. இந்த எறிபத்த நாயனார் இருக்கக்கூடிய அதே சிவத்தலத்துல இன்னொரு சிவனடியாரும் இருந்தாராம். அவருடைய பேர் வந்து சிவகாமி ஆண்டார். இவர் வந்து கொஞ்சம் வயசானவர். இந்த சிவகாமி ஆண்டார் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அதிகாலையில எழுந்து நந்தவனத்துக்கு போயிட்டு அங்க இருக்க பூ வந்து காலையில விரியாம விரிஞ்சும் விரியாமலும் பூ இருக்கும் பாத்தீங்களா, அந்த பூவெல்லாம் வந்து சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு பறிப்பாராம். பறிச்சுட்டு ஒரு கூடையில வச்சு கொண்டு வந்து ஒரு மேடையில வச்சு, அந்த மேடை எப்படி இருக்கும், சுத்தமான மேடையா இருக்குமா, அப்படிப்பட்ட ஒரு மேடையில வச்சுட்டு அந்த பூவை தொடுக்கும் போதும் பாத்தீங்கன்னா சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டே வந்து பூவை வந்து இறைவனுக்கு அப்படி தொடுத்து அந்த பூவை வந்து நம்ம பசுபதீஸ்வரருக்கு வந்து சாத்திட்டு ரொம்ப அதனால மகிழ்ச்சி அடைவாராம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த சிவனடியாரா நம்மோட சிவகாமி ஆண்டார் வந்து இருந்திருக்காரு. இப்படி வந்து நாள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் நம்ம பசுபதீஸ்வரர் கோயில்ல வந்து ஒரு விசேஷமான நாளா இருந்திருக்கு. அதனால வந்து எப்பவும் எந்திக்கிறத விட இன்னும் அதிகாலையிலே நம்மோட சிவகாமி ஆண்டார் என்ன பண்ணியிருக்காரு, எந்திரிச்சு காலையிலேயே நந்தவனத்துக்கு கிளம்பி அங்க உள்ள பூவெல்லாம் வந்து விரிஞ்சு விரியாமலும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூவை வந்து அப்படியே எடுத்து கூடையில வச்சுட்டு அப்படியே இப்படியே தோல்ல வச்சு கொண்டு வந்திருக்காரு நம்மோட சிவகாமி ஆண்டார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா தெருவழியா வந்துட்டு இருப்பாரா, பக்கத்து தெருவழியா ஒரு பட்டவர்த்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யானை வந்திருக்கு. அந்த யானை யாருடையது அப்படின்னா அந்த நாட்டை ஆளுகின்ற ராஜா இருக்காரா புகழ்ச்சோழர். அந்த புகழ்ச்சோழருடைய யானை தான் அந்த பட்டவர்த்தனம். அந்த யானை வந்து அந்த புகழ்ச்சோழருக்கு நிறைய வெற்றிகளை வந்து தேடி தந்திருக்கான். அப்படிப்பட்ட சிறப்பான வீரமிக்க யானையா அந்த யானை இருந்திருக்கு. அந்த யானையோட ஒரு 5 யானை பாகர்களும் சேர்ந்து வந்திருக்காங்க. இப்படி வந்துகிட்டு இருந்த யானைக்கு வந்து திடீர்னு மதம் முடிச்சிருச்சான். அதனால வந்து யானைக்கு மதம் முடிச்சா என்ன ஆகும்? மனுஷங்களுக்கு மதம் பிடிச்சாலே தாங்க முடியாது, யானைக்கு மதம் பிடிச்சா என்ன ஆகும்? அந்த யானை பயங்கர கோபமாயி அப்படி அங்கிருந்து எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு ஓடி வந்திருக்கு. இப்படி ஓடி வரும்போது நம்ம பக்கத்து தெரு வழியா தோல்ல பூ வச்சுட்டு வந்தாரா நம்மளுடைய சிவகாமி ஆண்டார். அவர்கிட்ட வந்து என்ன பண்ணிருக்குன்னா, தோல்ல இருக்க பூவை அப்படியே அதோட தும்பிக்கையால தட்டி விட்டுருச்சு. தட்டி விட்டோன்னே அந்த பூவெல்லாம் வந்து தரையில வந்து செதறி போச்சான். நம்மளோட சிவகாமி ஆண்டாருக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கும். அந்த உடனே என்ன பண்ணாருன்னா, கீழே தரையில படுத்து அப்படியே தரையை அடிச்சு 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 அழுதுருக்காரு. சிவதா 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 சிவதான்னு அழுதுருக்காரு. சிவதா சிவதான்னா சிவபெருமானை நினைச்சு ஓலமிட்டு அழுவுறதாம். அதனால வந்து இந்த சிவதா சிவதா சிவதான் இவர் அழுவுததை கேட்ட நம்மோட எறிபத்த நாயனார் உடனே என்ன பண்ணுவாரு, ஒரு குகையில இருந்து வெளிப்பட்ட சிங்கம் மாதிரி கிளம்பி வந்திருக்காரு. வந்து ஓடியே வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்திருக்காரு. பார்த்த மாத்திரத்துல அவருக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்படி யானை வந்து சதறிட்டு ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யானை வந்து அங்க நிக்காம ஓடினோடனே இந்த எறிபத்த நாயனாரும் வந்து அந்த சிவகாமி ஆண்டாருடைய வேதனைய அவரால் தாங்க முடியல. உடனே என்ன பண்ணியிருக்காரு, அந்த யானைக்கு பின்னாடியே வேகமா ஓடி இருக்காரு. அவர் கையில என்ன இருக்கு, வீரமிக்க மழு இருக்கு அப்படிதானே. அதனால அந்த யானைக்கு பின்னாடியே ஓடி போய் அந்த மழுவை வச்சு என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த யானையோட தும்பிக்கை இருக்குல்ல, அந்த தும்பிக்கை தானே அந்த பூவை வந்து செதறி போட்டுச்சு. அதனால வந்து அந்த தும்பிக்கையை வந்து ஒரே வெட்டு, யானை வந்து அப்படியே கீழே விழுந்துருச்சாம். அந்த யானை கூட ஒரு 5 யானை பாகர்கள் வந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அந்த யானையை வந்து ஒரு சிவனடியார்களுக்கு துன்பம் பண்றதுக்கு விட்டுட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த யானை பாகர்கள் 5 பேரையுமே அப்படி அந்த பரசு அப்படின்ற மழுவை வச்சு வெட்டிட்டாராம். வெட்டிட்டு அங்கேயே அப்படி நின்றுட்டு இருந்திருக்காரு. அந்த யானை யாருடைய யானை?
அரசருடைய யானை. இதெல்லாம் வந்து நம்ம எறிபத்த நாயனார் சிந்திச்சாரா? சிந்திக்கல. ஐயோ அது அவங்களோடதே, இது இவங்களோடதே அப்படின்னு அவரு யோசிக்கவே இல்லை. ஒரு சிவனடியார்களுக்கு துன்பம் வந்த உடனே அவரால் அதை தாங்கவே முடியல. அதனால அவர் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செஞ்சிட்டாரு. இந்த விஷயம் வந்து அரசருக்கு போகாம இருக்குமா? உடனே வந்து அங்க உள்ள காவலாளிகள்லாம் ஓடி போய் அரண்மனைக்கு போய் அரசர்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அரசே இப்படி நடந்து போச்சு வாங்க அப்படின்னு உடனே நம்மோட அரசருக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. ஏன்னா அந்த பட்டவர்த்தன யானை வந்து அவருக்கு ரொம்ப முக்கியமானது. பல போர்கள்ல அவருக்கு வெற்றியை வாங்கி கொடுத்துருக்கு. அதனால என்ன பண்ணாருன்னா ரொம்ப கோபமா என்ன பண்ணாருன்னா நிறைய படைகளை திரட்டிட்டு இந்த ஆளை எப்படியாவது அழிக்கணும், அது எவன் என்னோட யானையை கொன்னவன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா குதிரையில ஏறி வந்திருக்காரு. வந்து அந்த இடத்த பார்த்துட்டாரு. அங்க நம்மோட எறிபத்த நாயனார் வந்து நின்னுட்டு இருந்திருக்காரு. எறிபத்த நாயனார் என்ன கோலத்துல நிப்பாரு? கையில பரசு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சிவனடியார் தோற்றம் அவருக்கு, அப்படிதானே? அவரை பார்த்த உடனேயுமே நம்ம புகழ்ச்சோழர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. ஓஹோ, நம்மோட யானைக்கு ஏதோ பிரச்சனையாயிருக்கு, யானை மேல தவறு இருக்க போய் தான் இந்த சிவனடியார் வந்து இப்படி பண்ணியிருக்காரு, அவர் மேல எந்த தவறும் இருக்காதுன்னு சொல்லிட்டு பார்த்த உடனேயுமே அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சிட்டு குதிரையில இருந்து கீழே இறங்கிட்டு அங்க இருந்த படைகள்லாம் கூட்டிட்டு வந்தாரு, அவங்களெல்லாம் நீங்கெல்லாம் போங்கப்பா, என்ன அரண்மனைக்கு திரும்பி போங்கன்னு சொல்லிட்டு நேரா நம்மோட எறிபத்த நாயனார்கிட்ட புகழ்ச்சோழர் வந்து வர்றாரு. வந்துட்டு சொல்லியிருக்காரு, ஐயா வணக்கம், என்ன நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு நான் வந்து யாருன்னே தெரியல, அதனால ரொம்ப கோவப்பட்டேன். ஆனா இங்க வந்து உங்களை பார்த்த உடனே நான் இப்போ என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அதனால வந்து நீங்க இந்த யானையை பண்ணது சரியானதுதான். யானையை வந்து அந்த நேரம் அடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை பாகர்களை நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த யானைக்கு சொந்தக்காரனே நான் தான், அது என்னோட யானை தானே, அதனால நீங்க என்ன பண்ண போறீங்க, எனக்கும் நீங்க ஏதாவது தண்டனையை கொடுங்க. ஏன்னா சிவபக்தர்கள்லாம் வந்து கண்டிப்பா எந்தவித தீங்கும் இல்லாம நிம்மதியா வாழணும். இந்த இப்படிப்பட்ட ஒரு யானையை வளர்த்த எனக்கும் ஏதாவது தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடைவாள் வச்சிருப்பாரு இல்லைங்களா, அந்த உடைவாளை வந்து இப்படி எடுத்தாராம். எடுத்துட்டு அதை வந்து நம்மோட எறிபத்த நாயனார்கிட்ட கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு, ஐயா இதை வச்சு நீங்க வந்து எனக்கும் தண்டனை கொடுங்க, ஏன்னா உங்களோட மழுவினால் எந்தவித துன்பமும் எனக்கு நேர வேண்டாம், அந்த அளவுக்கு அந்த மழுவினால் துன்பம் வரக்கூடிய அளவுக்கு நான் வந்து ரொம்ப நல்ல பிறவி இல்லை, ஏன்னா இப்படியாப்பட்ட ஒரு யானையை நான் வந்து வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடைவாளை எடுத்து அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. எறிபத்த நாயனாருக்கு வந்து மனசுக்குள்ள வந்து ரொம்ப சங்கடமாயிருச்சான். அடடா இப்படி பண்ணிட்டோமே, ஒரு சிவனடியார் வந்து சங்கடப்படுதாருன்னு சொல்லிட்டு இந்த யானையை இந்த மாதிரி பண்ணி இன்னொரு சிவனடியார் மனசை நம்ம வருத்தப்பட வச்சுட்டோமே, என்ன பண்றது, இதுக்கு மேல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடைவாளை வந்து கையில வாங்கினாரு. வாங்கிட்டு அவருடைய கழுத்தை வந்து அப்படி வெட்டதுக்கு போயிருக்காரு. அதாவது தன்னோட கழுத்தை அறுத்துட்டே சாகலாம், ஏன்னா இந்த ஒரு சிவனடியார்களுக்கு நம்ம தீங்கு இழைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்ய போயிருக்காரு. இதை பார்த்த உடனே நம்ம புகழ்ச்சோழர் பதறி போய், ஐயா நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், அந்த உடைவாளால கொடுங்க, நானே என்ன பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கையவும் அந்த உடைவாளையும் பிடிச்சிருக்காரு. இப்படியே ரெண்டு பேரும் மல்லு கட்டிட்டு இருக்கும்போது வானத்துல இருந்து ஒரு அசரீரி வந்து கேட்டிருக்கு. அது என்ன சொல்லியிருக்குன்னா, எறிபத்தா, உங்க ரெண்டு பேருடைய பெருமையை இந்த உலகுக்கு உணர்த்தவே இந்த மாதிரி ஒரு திருவிளையாடலை நான் செய்தேன். அந்த யானைய அந்த மாதிரி பண்ண வச்சது நான் தான், எறிபத்த நாயனாரை இப்படி பண்ண வச்சதும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மோட சிவபெருமான் அசரீரியா ஒலிச்சிருக்காரு. அந்த அசரீரி வந்து ஒலிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த யானை வந்து மாண்டு கிடந்தது இல்லையா, அந்த யானையும் உயிரோட எந்திரிச்சிருச்சான். அந்த 5 யானை பாகர்களும் உயிரோட எந்திரிச்சிட்டாங்களாம். சிவகாமி ஆண்டாருக்கு பூவெல்லாம் கீழே கொட்டிடுச்சுல்ல, வேற பூ நல்ல பூ வந்து அவருடைய கூடையில வந்து நிரம்பிருச்சான். அது நிரம்பினோடனே நம்மோட சிவகாமி ஆண்டாரும் அந்த பூவை எடுத்து வச்சுட்டு சந்தோஷமா கோயிலுக்கு போயிருக்காரு. நம்மோட எறிபத்த நாயனார் என்ன பண்ணியிருக்காருன்னா, புகழ்ச்சோழர்கிட்ட, ஐயா உங்க யானை வந்துருச்சு இல்லைங்க ஐயா, இந்த யானையில ஏறி நீங்க உங்களோட அரண்மனைக்கு போங்க, அதை நான் என் கண்ணால பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எறிபத்தர் சொல்லியிருக்காரு. உடனே நம்மோட புகழ்ச்சோழர் அந்த யானையில ஏறி போயிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம எறிபத்த நாயனார் அதே கோயில்ல வாழ்ந்துகிட்டு யார் யார் சிவனடியார்களுக்கு தீங்கு விளைவிக்கிறார்களோ அவங்களுக்கு மழுவினால் தண்டனை கொடுத்து வந்தார். இப்படியே நாள் போனதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு சிவபதம் அடைஞ்சிருக்காரு. அங்க சிவபதம் அடைஞ்ச பிறகு அவருக்கு என்ன பதவி கிடைச்சது அப்படின்னா, சிவகணங்களுக்கெல்லாம் தலைவராக ஒரு பதவிய நம்மோட சிவனார் வந்து கொடுத்தாரு. இப்போ இதுல இருந்து நீங்க நினைப்பீங்க, ஏன் இப்படி நம்மோட எறிபத்த நாயனார் வந்து ஒரு வாயில்லாத ஜீவனை வதைக்கலாமா, அப்படி செய்யக்கூடாது இல்லையா, அது தப்பு தானே. ஆனா இந்த யானை வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு சிவபக்தருக்கு தீங்கு பண்ணியிருக்கு. அப்போ தீங்கு பண்ண அந்த யானையும் அதை அந்த நேரம் அதை அடக்காம இருந்த யானை பாகர்களும் தவறு பண்ணியவர்கள். அப்போ அவங்களுக்கு வந்து இறந்ததுக்கு அப்புறமா நரகம் கிடைக்கும். ஏன்னா சிவபக்தர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது. அப்போ அவங்களுக்கு நரகம் கிடைக்காம இருக்கிறதுக்காகத்தான் அந்த நேரமே அவங்களுக்கு அந்த தண்டனையை நம்மோட எறிபத்த நாயனார் கொடுத்து நரகத்தில் இருந்து அந்த யானையையும் யானை பாகர்களையும் மீட்டெடுத்திருக்கார் நம்மோட எறிபத்தர். இந்த எறிபத்த நாயனாருடைய வரலாறுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சிவனடியார்களுக்கு எந்த விதமான தொந்தரவுமே செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க எப்பவுமே சிவநாமமான சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு மனசுல சிந்திச்சுக்கிட்டே இருக்கவங்க. அப்படிப்பட்ட சிவனடியார்களுக்கு நம்ம தொந்தரவு செய்யும் போது நமக்கு நரகம் கிடைக்கும். அதனால நம்ம அவர்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சா பண்ணணும், அப்படி இல்லை அப்படின்னா எதுவுமே பண்ணாம அமைதியாவது இருந்துடணும். சரி, அப்போ சிவனடியார்களுக்கு மட்டும்தான் தீங்கு பண்ணக்கூடாதா, மற்ற எல்லாருக்கும் பண்ணலாமான்னா அப்படிலாம் கிடையாது. மொத்தத்துல யாருக்குமே எந்த தீங்கும் செய்யாம இருக்கணும். ஒரு எறும்புக்கு கூட தொந்தரவு செய்யக்கூடாது. ஆண்டவன் நம்மளை மட்டும் இந்த உலகத்துல படைக்கல, இந்த உலகத்துல ஈ எறும்பையும் தான் படைச்சிருக்காரு. எறும்பு ஒரு இடத்துல இருக்குன்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல போய் உட்காரும்போது உடனே என்ன நீ இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லிட்டு அந்த எறும்பெல்லாம் தட்டி அடிச்சு தள்ளி விட்டுட்டு நம்ம போய் அங்க உட்காருவோம். அப்படி செய்யக்கூடாது. எந்த உயிருக்குமே தீங்கு செய்யாமல் நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கும் சிவகதி கிடைக்கும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான எறிபத்த நாயனாரை வணங்கி இந்த உரையை முடிக்கிறேன். அடுத்த நாயன்மார் யாருன்னா நம்மோட ஏனாதிநாத நாயனார். இவர் திருநீற்றின் பெருமையை ரொம்ப உணர்ந்தவர். திருநீர் அணிஞ்சுக்கிட்டு யார் வந்தாலும் சரி அவங்கள அவரு சிவமாகவே பாவிப்பாராம். அவருடைய வரலாறு பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.